இரண்டு மாத சம்பளம் தரவில்லை, என்னை துன்பப்படுத்தி நாட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள் என சவுதியில் இருந்து நாடு திரும்பிய பணிப்பெண் குற்றச்சாட்டு. பணிப்பெண்ணாக சவுதிக்கு சென்ற எனக்கு இரண்டு மாத சம்பளங்கள் தரவில்லை. பேசியதை விட அதிகமாக வேலை வாங்கி துன்பப்படுத்திவிட்டு நாட்டுக்கு அனுப்பிட்டார்கள். அங்குள்ள விசேட தேவைக்குட்பட்ட பிள்ளையையும் மீளுங்கள் என துணுக்காய் ஆலங்குளம் பகுதியைச் சேர்ந்த கலாநாதன் கிருஷ்ணவேணி தெரிவித்துள்ளார்.
நான் வந்து கலாநாதன் கிருஷ்ணவேணி, இலக்கம் அறுநூற்றி பத்தொன்பது, வசந்தபுரம் ஆலங்குளம் டிஎஸ் பிரிவு கீழே துணுக்கை ஏஜிஏ பிரிவு கீழே வசித்து வரேன். எனது குடும்ப சூழ்நிலை கஷ்டங்கள் அந்த நேரம் இடம்பெயர்வுகள் மீளக்கூடிய ஒரு நேரத்து நேரத்துக்குள்ள சரியான தாக்கல்களுக்கு நாங்கள் உடன்பட்டிருந்ததால் என் குடும்ப வறுமையை நான் உணர்ந்து புரிஞ்சு நான் வெளிநாடு போகணும், பணிப்பெண்ண கடமை செய்து என் பிள்ளைகளை காப்பாற்றணுமென்ற ஒரு திட்டத்தை மனதில் கொண்டு, அதுவும் நான் சவுதி என்றதை தெரிவு செய்தது ஏனென்று சொன்னால், அது ஒரு அல்லாஹ் பிறந்த பூமி, ஒரு புனிதமான ஒரு பூமி, ஒரு சட்ட நிறைந்த ஒரு நாடு, ஒரு மன்னர் ஆட்சி நிறைஞ்ச நாடு. அந்த இடத்துல போனால் சரியான நீதிகள் நியாயங்கள் கிடைக்கும். இப்படியான அவஸ்தை எழுதுகிற நான் முகம் கொடுக்க வேற இரு இருக்காதுன்னு நினச்சி தான் அந்த நாட்டுக்கு நான் போக முடிவெடுத்து ஏஜென்ட்ஸ் மூலமாக தான் போனேன். ஆனால் அவைகள் எல்லாம் நாங்கள் சட்டபூர்வமாக சட்டப்படி எல்லாம் செய்து தான் நாங்கள் உங்களை அனுப்புகிறோம், நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு ஃப்ளைட் வாங்குவோன்னு சொல்லி தான் என்னை கூட்டிகிட்டு போனவே. ஆனால் அங்கே உள்ளுக்கு போனதும் என்னை எல்லாம் செக் பண்ணியிருந்தால் நான் போன டேட் இருக்குது, இந்த போன காலம் இருக்குது, இந்த டேட்டில் இந்த நேரத்தில் நான் போனேன். அந்த நேரம் அந்த அங்கே இருந்த அதிகாரி எல்லாம் செக் பண்ணி என்னை சரியாக தான் எல்லாம் அவங்க உள்ளுக்கு எடுத்தவர். அப்போ அதேனும் புலத தவறுகள் இருந்திருந்தால் அதிலேயே என்னை பிடிச்சி திருப்பி விட்டுருக்கலாம். நான் திரும்பி வந்து சரிப்படுத்தி நான் போயிருப்பேன். ஆனால் எனக்கு எல்லாம் சரியாக தானே என்னை அனுப்புகிறாங்கன்னு தான் நான் போனது. அங்கே போனதும் ஏழு பேர் கொண்ட குடும்பம். அந்த வீட்டின் வேலைக்கு, அந்த குடும்ப வேலைக்கு மட்டுமாகத்தான் நான் போனேன். மேலதிக வேலை செய்கிறதுக்கு என்னால் முடியாத காரணம் என்று சொன்னால், நான் போகிற போது நாற்பத்தொம்பது வயது. அதால் நான் மேலதிக வேலைகள் எல்லாம் செய்கிறதுக்கு பாரம் எடுக்கிறதுக்கு முடியாத வயது, இயலாத நிலைமை. அதால் நான் குடும்ப வேலைக்கண்டு மட்டும்தான் போனேன். நான் போய் அடுத்த வருஷமே சமையல் பிஸ்னஸ் என்று சொல்லி இன்னும் மேலதிகமாக வேலையை பெருக்கினாங்க. ஆரம்ப ஆரம்ப சம்பளமாக எனக்கு தொள்ளாயிரம் ரூபா தந்தினம். அதுவும் முதல் மாத சம்பளத்தை இதுவரைக்கும் எனக்கு தெரியல. இதுதான் எனக்கு முதல் மாதம் தந்த சம்பள ரிசீட். நான் போன காலம் காட்டியிருக்கிறேன். எனக்கு தந் தந்த சம்பளம் போன காலத்துக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் தந்திருக்கிறேன். இதுவரைக்கும் அந்த சம்பளம் என்னை அனுப்பவும் முற்படவும் இல்லை, அந்த சம்பளம் தரதுக்கும் இன்னும் முடிவும் இல்லை எல்லாமே. அதே நேரத்தில் ரெண்டாவது வருஷம் நான் திரும்ப வேண்டிய நேரத்தில் அவங்களோட அம்மா இறந்து போனார். இறந்த அவருக்கு ரெண்டு ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் புத்தி இல்லாத ஒரு மாறாட்டமான ஒரு நிலையில் உள்ள ஆட்கள். அதால் நான் அந்த பொறுப்புகளையும் கொண்டு என்னிட்ட சமர்ப்பிச்சுட்டாங்க. சமர்ப்பித்து போட்டு அந்த பிள்ளைகளுக்கு என்ன தாயாக்கிட்டாங்க. தாயாக்கி வச்சு தங்களோட குடும்ப வேலைகளையும் செய்து, யா சமையல் பிஸ்னஸ்களையும் செய்து, ஸ்ரீலங்காவில் நல்ல தோட்டத்துறவுகள் எல்லாம் செய்யலாம். அந்த முறையில் அங்கே என்னென்ன செய்யலுமோ அதெல்லாம் அந்த தோட்ட வேலைகளையும் எனக்கு தங்கி என்ன வச்சுருந்துட்டாங்க. நான் விட்டு ரெண்டு வருஷத்தால் விலகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு தெரியலை. நான் அவங்கள எல்லாரையும் காலமே விடிய வேலைக்கு அனுப்பி போடுவேன். அந்த பிள்ளை வந்து அந்த ஏழாவது பக்கம் ஐம்பத்தி மூணு வயது, சின்ன ஆள் இல்லை. அவன் நான் விட்டுட்டு என்னால் விலக இயலாத ஒரு நிலப்பாடு. நான் விட்டுட்டு நான் விலகி நான் எம்பசிக்கோ எங்கேயோ போயிருந்தால் அந்த பிள்ளை அப் விழுந்துட்டுது, அதுக்கு ஒன்று நடந்துட்டுது, இன்னும் அந்த பிள்ளைக்கு அடித்து போட்டேன் நான், இன்னும் இருக்கிற பொருளை திருடிட்டு போட்டேன் நான் சொல்லி போலீஸில் கொண்டு என்ன அவன் சொல்லுவான் எனக்கு, உன்னை ரெண்டு வருஷம் அடைக்காமல் விட மாட்டேன், வெளிக்கிட்டிய வெளிக்கிட்டா ரெண்டு வருஷம் நான் அடைக்காமல் விட மாட்டேன்னு நெடு எனக்கு சொல்லுவான். அப்போ அப்படி சொல்கிறதால எனக்கு பயம் வெளியில் வர்றதுக்கு. அதே நேரம் ரெண்டாவது வருஷம் ஒரு நாள் என்னால் ஏழாவது பெருநாள் நேரம் வேலை, உள் வேலை வெளி வேலை சமையல் வேலை என்று செய்கிற நேரம், உடுப்பு வேலை என்று செய்கிற நேரம் பிள்ளைகள் எல்லாம் இங்கே போகணும், சேர்ச்சுக்கு போ, இந்த அவங்க கும்பிட்றதுக்கு இது பள்ளிக்கு போகணும், அவங்களோட உடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் மற்ற அலுவல்களும் பார்க்கணும். அந்த நேரம் அதாவது கொடுக்கணும் நான் தனியே. அப்போ அதால் நான் அந்த உடுப்பு வேலையை செய்து கொண்டு நின்றுட்டேன் என்று சொல்லி வந்து ஒரு தும்பு கட்டை கிடந்தது அருகில், நான் வீடியோ இருக்கெல்லாம் ஃபோனில், அந்த தும்பு தடியால் தூக்கி எனக்கு அடித்தா முழங்கால் ஒரு அடி, தும்பு கட்டை ரெண்டாம் முறிஞ்சு விழுந்துட்டு அந்த ஏழாத சீவன் எனக்கு அடித்ததும் என்ன தாயை ஏற்ற அது நடு கத்தி குளறிச்சுது அந்த நேரத்தில். அவள் அதை ஒன்றையும் பொருட்படுத்தலை. நான் அப்போ போக போகிறேன்ட்டு நான் உடுப்பு வேக்கெல்லாம் தூக்கிக்கொண்டு நான் வழிகிட்ட என்னை அனுப்புங்க, நான் போக போகிறேன், இதுக்கு மிஞ்சி என்னால் வேலை செய்யலான்ட்டு நான் ஒரு பூனையும் தூக்கி உடுப்போட அதை இதுக்குள்ளே போட்டுட்டா கசாலாக்க இந்த மெ வாஷிங் மிஷினுக்கு அந்த பூனை கிடக்கு என்னட்ட அப்படியே பழுதாக போச்சு அந்த போன். இருந்து நான் கொஞ்சம் நேரம் ரெண்டு மணி நேரம் நான் வேலை செய்யலை, என்னால் இயலாதுன்னு நான் இருந்துட்டேன். இருந்ததுக்கு பிறகு இருந்து என்ன செய்ய போகிறேன், இங்கே சாப்பாடு சமயம் பிள்ளைகள் எழும்ப போது பெருநாள் நேரம் பிள்ளைகள் பசியோட படுத்திருக்குது, அவங்க இங்கே வந்து பேசினான். நான் என்ன செய்ய, உதவியாள் இல்லை, ஒன்றுமே செய்ய இயலாத, ஒன்றுமே செய்ய இயலாது. அப்புறம் இயலாமல் தாண்டி தாண்டி எழும்பி நான் அது இந்த கால் எனக்கு பழுதுபட்டதுக்கு காரணம் இதுதான். இந்த கால் அடி விழுந்தது நான் தாண்டி மெட்ட காலை பிளப்பா நான் கொடுத்து நடக்க வலிக்கணும்னா ரெண்டு காலுக்கும் தாக்கம் வந்துட்டு. அப்போ இப்போ காலமே அஞ்சு மணியிலேருந்து இரவு அந்த பிள்ளை நித்திரையே கொள்ளாது. இரவில் தான் நாங்கள் எல்லோரும் முழிச்சிருப்பாங்க, முழு வேலையும் இரவில் தான் நாங்கள் நடக்கும். அப்போ எங்களுக்கு பகல் இரவு நித்திரை கொள்ள கொள்கிற சந்தர்ப்பம் இல்லை. இப்போ இன்னும் ஒரு உதவியாளர் இருந்திருந்தால் நான் கொஞ்சம் சமாளித்து போயிடும். அப்போ அஞ்சு வருஷம் நான் தனியே ஒரு ஆளாக தான் நான் தனியே நான் அந்த வேலையிலையும் செய்தேன். அவ்வளோ சமையலும் நன்மை என்னால் காலையெல்லாம் கொடுத்து குந்தி இருக்க மாட்டேன், கால் மடிச்சிருக்க மாட்டேன், எல்லாம் வீடியோ இருக்குது, அங்கே வச்சு நான் அடுத்த வீடியோக்களை மடிச்சிருக்க மாட்டேன்னு சொல்லுவா, இருந்து செய்ய.
அவ்வளோ மிளகறிகள் அதுல எல்லாம் நான் கீழே காலன் ரெண்டு காலையும் நீட்டி போட்டபடியே நான் ந- நடுவே காலுக்கு நடுவே வச்சுட்டு எல்லாம் கிட்ட எலும்பையில என்னால் எல்லாம் கிட்ட எடுத்து வச்சுட்டு நான் மட்டும் கொண்டு பள்ளிக்கூடத்தில் வார கடையில் நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன். வந்தோடனே நான் ஒரு சொட்டு படுத்திருப்போம், எழும்பினோடனே சமையல் அவ்வளோ அந்த டைமுக்கு அவ்வளோ சாப்பாடும் வெளியில் தூக்கி கொடுத்தே ஆகணும். காசு பண்ணி கையில் கொடுப்போம். அப்படி நான் பெரிய எனக்கு வேலைக்கு மேலே வேலையில் தந்து நேரம் பார்க்காம எனக்கு வேலையில் செய்விச்சதால தான் உண்மையிலே இந்த உடம்பு இப்படி பாதி போய் ரெண்டாவது வருஷமே இந்த பாதிப்பு எனக்கு வந்துட்டுது. எனக்கு மருந்தோ ஆஸ்பத்திரியோ எதுவும் கிடையாது. கேட்டால் அது போகலாம் கொடுக்கலாம் அங்கே சொல்லுவாள். அக்கா அம்மா பாஸ்போர்ட் கதை கேட்டால் சொல்லுவா, அது எங்களோட வேலை, அது எங்களுக்கு தெரியும், நீ உண்ட வேலையை பாருண்டுவா. போக நான் பிறகு ஒரு வேலைக்காரியை எடுத்தா எடுத்த போது நான் கேட்டேன், நான் போயிட்டு வர்றேன்னு, எனக்கு ஒருக்கா போகிறதுக்கு அனுமதி தாங்க, வாரம் திரும்ப என்று சொன்ன போது அவவை அனுப்பினாலும் என்னை அனுப்பிடலான்டா. நான் கத்தி கூடாது எனக்கு.